குழு நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தர்மபுரி மாவட்டம் இண்டூர் பக்கத்தில் மாரியம்பட்டி திரு ரஞ்சித் அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். தமிழர் வேளாண்மை முறையில் கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் செய்யணும்னு சொல்லிட்டு பிடிவாதமாக வரப்படுத்து நெல் நட்டு பண்ணிகிட்ருக்கிறாரு. போதுமான அளவு மழை இருந்தால் ஆண்டுக்கு 2 போகம் கம்மாய் பாசனம் மறிச்சு. இதில் வரப்பு போட்டதால் இவங்க மழை கிடச்சிதுன்னா 2 போகம் பண்ணுறாங்க, மற்றவங்களாம் ஒரு போகம் தான் பண்ணுறாங்க. இந்த வரப்பு வந்து நீரை சேர்க்குது அப்படிங்கிறது அவங்களுடைய புரிதல். இந்த ஆண்டு வந்து மழை இல்லை. மழை இல்லாததுனால இந்த தென்னையெல்லாம் பாருங்கள், மட்டையெல்லாம் காஞ்சிருக்கு. இருந்தாலுமே உயிரோடு தான் இருக்குது. வெளிப்பிறக்கணும் ரொம்ப வாழையெல்லாம் சோர்ந்து போய் எல்லாமே எலுமிச்சை இலைகள்லாம் கூட பார்த்திங்கன்னா சுருண்டு போய், ஆனால் தாக்கு பிடிக்கும் திறனோட வளர்ந்துட்டுருக்கு. சரியா? தென்னை எல்லாமே தொடர்ந்து இந்த இதில் விடாமுயற்சியாக ஈடுபட்டிருக்கிறாரு. பெருமையாக இருக்குது இந்த பகுதிக்கு. இப்போது ஆரம்பித்த பிறகு எத்தனை வருஷமாக இந்த விவசாயம் பண்ணுறீங்கன்னு?
இப்போ 1.5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்கப்பா.
1.5 வருஷமாக.
இந்த வயலில்
முதல் ஆண்டு இப்போ வந்து பார்த்தோம். இப்போ 1.5 வருஷத்தில் எத்தனை மகசூல் எடுத்துருக்கீங்க
கிட்டத்தட்ட 3 முறை போட்டு எடுத்தாச்சுப்பா.
நெல்?
3 முறை. ஃபஸ்ட்டு முறை சம்பா போட்டது எடுத்தது. இப்போ ரெண்டாவது முறையாக குருவை ப்ளஸ்ஸு சம்பா ரெண்டுமே போட்டு ரெண்டு தண்ணி நல்லா மழை சப்போர்ட் இருந்துச்சு, தண்ணி நல்லா இருந்துச்சு.
ஓ, அடுத்த வருஷம் 2 தடவை பண்ணுற அளவுக்கு இந்த ஆண்டு அது மாதிரி இருக்குமான்னு இப்போ எதிர்பார்க்குறீங்க?
எதிர்பார்க்குறேங்கப்பா.
குருவையும் சம்பாவும்
எப்படியும் ஒரு சம்பானாலையும் போட்டு எடுத்துடலான்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. மழை வரும், அதை வச்சு விளைஞ்சிடலாம் வரப்பு போட்டுருக்கிறதுனால.
பார்க்கலாம், பார்ப்போம் தொடர்ந்து. சரியா? நன்றி, வணக்கம்.